Welcome back. Dreams and meanings புதிய எபிசோடில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நான் Reverend Roshan Shan. Losing teeth in dreams, பற்கள் விழுவது போன்ற சொப்பனங்கள். இது எதற்கான அறிகுறி? அடிக்கடி இப்படிப்பட்ட சொப்பனம் வருது. என்னுடைய பல்லை நானே பிடுங்குவது போல, பல்லை விழுங்குவது போல, பல் விழுந்தது போல சொப்பனங்கள் தொடர்ந்து வருது. இது நன்மையா தீமையா? இந்த காணொளி வாயிலாக வேதாகமத்துல இதை குறித்து என்ன சொல்லியிருக்கு என்ற ஒரு தெளிவான அர்த்தத்தை நாம் இந்த காணொளியில பார்க்கவிருக்கிறோம். Welcome back. காணொலிக்குள்ள போல வாங்க. உடைந்த பற்கள் பற்றி கனவுகள் பொதுவாக அனைவருக்கும் வருகிறது என்பதை நீங்கள் எனக்கு எழுதி அனுப்பின அநேக செய்திகளின் வாயிலாக, கமெண்ட் வாயிலாக நான் தெரிந்து கொண்டேன். இந்த பற்கள் விழுவது எதை குறிக்கிறது என்றால், ஒரு மனுஷனுடைய பதட்டம், பாதுகாப்பின்மை, கட்டுப்பாட்டை இழந்து போவது போன்ற உணர்வுகளோடு தொடர்புடையது இந்த பற்கள் விழுவது போன்ற கனவு. அது மாத்திரமல்ல, இந்த பற்கள் விழுவது என்பது வயதானவர்களுக்கு பயத்தை ஏற்படுத்துவது, தன்னம்பிக்கை இழந்து போனவர்களுக்கு வரக்கூடியது. ஒருவருடைய புறத்தோற்றம், அவுட்லுக், அவரை குறித்ததான அந்த அவுட்லுக்ல அவர்களுக்கு இருக்கிற பயம், சந்தேகம், இல்லைன்னா தாழ்வு மனப்பான்மை. அது மாத்திரமல்ல, சமூக அந்தஸ்து குறித்த கவலைகளை நீங்கள் கொண்டிருந்தீர்களானால் இது பற்கள் விழுவது போன்ற கனவோட தொடர்புடையதா இருக்கு. இந்த கனவு ஒரு முறையோ இல்லை பல முறையோ உங்களுக்கு வரலாம். இது பல வருடங்களாக தொடர்ந்து வந்து கொண்டும் இருக்கலாம். இந்த பற்கள் விழும் கனவு, பற்களை விழுங்குவது போன்ற கனவு, நீங்களே பற்களை பிடுங்குவது போன்ற கனவு வந்து கொண்டே இருந்தால் நீங்கள் பல வருடங்களாக உங்களுக்குள்ள இருக்கிற தாழ்வு மனப்பான்மை, இல்லை என்றால் பயம், பதட்டம் உங்களை விட்டு நீங்காமல் இருக்கிறது என்பதை அறிகுறியாகத்தான் இது உங்களுக்கு வெளிப்படுது. அதுல பிரதானமாய் ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா, இந்த பற்கள் எதனோடு சம்பந்தப்பட்டது என்றால் வலிமை, செல்வம், இழப்பு இதோட சம்பந்தப்பட்டது. வலிமை இழந்து போவது, செல்வத்தை இழந்து போவது. இந்த பற்கள் விழுவது போன்ற கனவு வலிமையை இழந்து போவது, செல்வத்தை இழந்து போவதோட சம்பந்தப்பட்டது.
ஒருவரின் பாதை மாற்றப்பட்டு தாறுமாறான பாதையிலோ இல்ல உங்களுடைய பாதை மறு பரிசீலனை செய்வதற்குரிய அறிகுறியாக இந்த கனவு உங்களுக்கு வரலாம். நீங்கள் செல்லுகிற பாதை தவறானதாக சுட்டி காட்டவும் இந்த கனவு வரலாம். ஆவிக்குரிய அநேக அர்த்தங்கள் வேதாகமத்துல இந்த பல் விழுவதை குறித்து அங்கும் இங்குமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பல் பைபிளோட சம்பந்தப்பட்ட ஒரு வார்த்தை தான். பல் விழுவது என்பது வேதாகமத்துல சம்பந்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது ஒரு வாலிபத்தை குறிப்பதான ஒரு வார்த்தை. பல் விழுவது என்ற இந்த கனவு வாலிபத்தை குறிப்பது. இந்த வாலிபத்துல வலிமையை இழந்து போவதை இந்த பல் விழும் கனவுகள் குறிக்கும். அது மாத்திரமல்ல, நாம் ஆவிக்குரிய இழப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதற்கான அறிகுறியும் பல் விழும் கனவுக்கான அர்த்தம். ஆவிக்குரிய இழப்பு என்ன? அந்த ஆவிக்குரிய இழப்பு பாஸ்டர், ஆவிக்குரிய இழப்புன்னு என்ன? ஒருவேளை நீங்கள் உங்களுடைய ஜெப வாழ்க்கையை விட்டு விட்டிருக்கலாம், ஆவியானவருடைய அபிஷேகத்தை இழந்து போயிருக்கலாம், உங்களை விட்டு அது வெளியேறி இருக்கலாம், அபிஷேகம் உங்களை விட்டு போய்விட்டிருக்கலாம், தேவன் உங்களோடு பேசுகிற காரியங்கள் நின்று போயிருக்கலாம். இப்படி ஆவிக்குரிய காரியங்களில் நீங்கள் வலுவிழந்து போனதை சுட்டி காட்டுகிறது இந்த பல். பல் என்பது ஒரு பலத்தை குறிக்கிறது, செல்வத்தை குறிக்கிறது, வலிமையை குறிக்கிறது, வாலிபத்தை குறிக்கிறது. சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துல பனிரெண்டாவது வசனம், துன்மார்க்கன் நீதிமானுக்கு விரோதமாய் தீங்கு நினைத்து அவன் பேரில் பற்கடிக்கிறான் என்று எழுதப்பட்டிருக்கு. நமக்கு தீங்கு நினைப்பவர்கள் அந்த பல்லை கடித்து அந்த பல்லின் வலிமைக்கு ஒத்த தீமை நமக்கு வர வேண்டும் என்று எத்தரிப்பா எத்தனம் செய்வார்கள், யோசிப்பார்கள். இதோ இந்த பல்லானது அவ்வளவு வலிமையுடையதாய் இந்த இடத்துல கருதப்படுகிறது. இந்த பல்லை கடிப்பதினால நாம் எந்த அளவுக்கு மூர்க்கம் உள்ளவர்களாய் இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்துகிறது. அவ்வளவு தீமை நம் மீது வர வேண்டும் என்று அது ஒரு குறியீடாக மாற்றப்படுகிறது. இப்போ இந்த பல் விழுந்து போவது என்ற இந்த கனவு நிறுத்த வேண்டும். இந்த கனவு வராமல் இருக்க வேண்டும். அது என்ன செய்வது என்ற அந்த அந்த வார்த்தைகளை உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக இந்த பல்லை குறித்து நியூ டெஸ்டிமெண்ட்ல, புதிய ஏற்பாட்டிலே எங்கே சொல்லப்பட்டிருக்கு? இங்க அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரத்துல ஸ்தேவானுக்கு என்ற நீதியும் உத்தமமும் அபிஷேகம் உடைய மனிதனுக்கு ஒரு தண்டனை கொடுக்கப்படுகிறது. அவன் மீது பழி சுமத்துகிற அங்கு சுற்றில இருந்த ஜனங்கள் அவனுடைய பேச்சை கேட்டு அவர்களுடைய பல்லை கடித்தார்கள் அப்படின்னு இங்க குறிப்பி குறிப்பிடப்பட்டிருக்கு.
அப்போஸ்தலர் ஏழு ஐம்பத்தி ஒன்னிலிருந்து வாசிக்கிறேன். வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் பெற்றவர்களே, உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள். தீர்க்கதரிசிகளில் யாரை உங்கள் பிதாக்கள் துன்பப்படுத்தாமல் இருந்தார் இருந்தார்கள்? நீதிபரருடைய வருகையை முன்னறித்தவர்களையும் அவர்கள் கொலை செய்தார்கள். இப்பொழுது நீங்கள் அவருக்கு துரோகிகளும் அவரை கொலை செய்த பாதகருமாயிருக்கிறீர்கள். தேவ தூதரை கொண்டு நீங்கள் நியாயப்பிரமாணத்தை பெற்றிருந்தும் அதை கை கொள்ளாமல் போனீர்கள் என்றான். இவைகளை அவர்கள் கேட்டபொழுது மூர்க்கமடைந்து அவனை பார்த்து பல்லை கடித்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. இப்ப இந்த பல் என்பது வாலிபத்தையும் சமுதாயத்திலே ஒரு பெருமையையும் வலிமையையும் குறிக்கிற ஒரு குறியீடு. இப்படிப்பட்ட கனவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வர வரக்கூடியதா இருந்தால், வந்து கொண்டிருந்தால் உங்களுடைய வாழ்க்கையை மறுபடியும் ஒரு முறை நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டிய தருணம் இது. உங்களுக்குள்ள பல ஆண்டுகளாக ஒரு பதட்டம், பயம் இருப்பதாக தான் அர்த்தம். உங்களுக்குள்ள வலிமையை இழந்து போய் கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்களுடைய செல்வத்தை நீங்கள் இழந்து போகிறீர்கள் என்று அர்த்தம். உங்களுடைய அந்த பெருமையை, அந்த மரியாதையை இழந்து போக போகிறீர்கள் என்று அர்த்தம். பல் விழுவது என்பது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க ஆவிக்குரிய வளர்ச்சியை இழந்து போயிருக்கிறீர்கள் என்பதற்கான அர்த்தம். My dear beloved brothers, friends, ஒருவேளை நீங்கள் இப்படிப்பட்ட கனவை பார்ப்பது உண்டானால், பார்த்து கொண்டிருப்பீர்களானால், உங்களுக்கு இப்படிப்பட்ட கனவுகள் வந்து தொந்தரவு செய்வதா இருந்தால் உடனடியாக உங்களுடைய ஊழியரை அணுகுங்க, ஜெபத்துல தரித்திருங்க. உங்களுடைய இழந்து போகிற காரியங்களை மீட்டுக்கொள்ள இது அறிகுறியாகவும் இழந்து போனதுக்கான குறியீடாகவும் தான் இந்த கனவு உங்களுக்கு வருகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க. ஆவிக்குரிய வளர்ச்சியில நீங்கள் உங்களை சீர்தூக்கி பாருங்க. நீங்க எந்தெந்த இடத்துல தவறி இருக்கீங்க என்பதை நீங்கள் உடனடியாக அறிந்து கொண்டு அந்த தவறுகளை சரி செய்யுங்க. இளமையில தேவனை, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதை விட்டு விடாதிருங்க. நீங்கள் இளமையில இழந்து போகிற அந்த வலிமைக்கான குறியீடு தான் இந்த பல் விழுவு. நீங்கள் செல்வத்தை இழந்து போகிற குறியீடு தான் இந்த பல் விழுவது. இந்த பல் விழும் கனவுக்கான அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள், தெளிவடைந்தீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா குறைந்தது ஐந்து நபர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. அவர்களுடைய சந்தேகங்கள் இனி மாறட்டும். ஆவிக்குரிய வளர்ச்சி பெற நாம் அவர்களுக்கு உதவி செய்யலாம்.
ஒன் காட் மூலியமாய் தொடர்ந்து இன்னும் அநேக கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஒருவேளை உங்களுக்கு புதிய கனவுகள் வந்தால் அதன் அர்த்தம் தெரியாமல் பிரச்சனையோடு பயத்தோடு இருந்தால் இதோ இங்கே கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய கனவை ரெக்கார்டர் வாய்ஸ் மூலியமாக உங்களுடைய பெயர் முகவரியோட எங்களுக்கு அனுப்பி வைங்க. உங்களுக்கான பதில் காணொலி வாயிலாகவோ இல்லை வாட்ஸ்அப்பிலோ பதில் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஒருவேளை அந்த கனவுகளை நீங்கள் நேரில் வந்து என்னை பார்த்து அதை சொல்ல விரும்பினால், பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்க விடுதலை பெற்றுக்கொள்ள விரும்பினால் இங்கே இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கால் செய்து எங்களிடத்துல நீங்கள் அப்பாயின்மெண்ட்டை பெற்றுக்கொண்டு நீங்கள் வந்து நேரிலே வந்து சந்தித்து உங்களுடைய பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளலாம். எங்களுடைய ஊழியத்தோடு இணைந்திருங்க. இன்னும் அநேக ஆவிக்குரிய காரியங்களிலே நாம் பகிர்ந்து கொள்வதை நீங்கள் தவறாமல் ஒன் காட் தமிழை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலியமாக பார்த்து பயன்பெறுங்க. உங்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சியே எங்களுடைய எங்களுடைய குறிக்கோளாய் இருக்கிறது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் Reverend Roshan Shan. God bless you. God bless you.